பட்ஜெட்டில் மத்திய அரசு அறிவித்த புதிய வருமான வரி விகிதங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும். மூத்த குடிமக்களுக்கான TDS விலக்கு வரம்பு 50,000-இலிருந்து 1 லட்சமாக உயர்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கான ஊதியம் 319 ரூபாயிலிருந்து 336 ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. பத்திரப்பதிவில் பெண்களுக்கு 1 விழுக்காடு கட்டண குறைப்பு என்ற தமிழக அரசின் அறிவிப்பும் ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வருகிறது. தமிழ்நாட்டில் 40 சுங்கச்சாவடிகளில் புதிய கட்டண உயர்வு ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வருகிறது. 5 முதல் 10 விழுக்காடு வரை சுங்க கட்டணம் அதிகரிக்கப்படுகிறது. ஏப்ரல் 1 முதல் தங்கள் மொபைல் எண்களை புதுப்பிக்கவில்லை என்றால் வங்கிச் சேவைகளை இழக்க நேரிடும். மொபைல் எண்ணை மாற்றி வங்கியில் புதுப்பிக்காதவர்கள், பழைய எண்கள் வேறொருவருக்கு ஒதுக்கப்பட்ட UPI பயனர்கள் இதனால் பாதிக்கப்படும் நிலை ஏற்படலாம். சுற்றுலா தலமான கொடைக்கானலில் வார நாட்களில் தினம்தோறும் 4000 வாகனங்களுக்கும் வார இறுதி நாட்களில் நாள் ஒன்றுக்கு 6000 வாகனங்களுக்கும் மட்டுமே அனுமதி அளிக்கும் இ-பாஸ் நடைமுறை ஏப்ரல் 1 முதல் அமலுக்கு வருவதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் அறிவித்துள்ளார். நீலகிரியில் ஏப்ரல் 1 முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை இ-பாஸ் நடைமுறை அமலில் இருக்கும் என்று நீலகிரி ஆட்சியர் பவ்யா தன்னேரு அறிவித்திருக்கிறார். வார நாட்களில் 6000 வாகனங்களுக்கும் வார இறுதியில் 8000 வாகனங்களுக்கும் மட்டுமே அனுமதி தரப்படும் என்று அவர் கூறியுள்ளார்.